Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். பெண்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து பால் காய்ச்சும் போதோ இல்லை டீ போடும் போதோ காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தோட சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றி அப்படியே வெள்ளையாக ஒரு லைன் மாதிரி படிஞ்சு போயிருக்கும்ல. இதுவே நம்ம வந்து டீ போட்டிருந்தோம்னா ரொம்ப பிடிச்சி போன மாதிரி இருக்கும். ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோட சைடில் ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு லைன் மாதிரி இருக்குது. இந்த பாத்திரத்தோட அடியிலையுமே பால் வந்து ஃபுல்லாக படிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து நமக்கு இதை தேய்ச்சி கழுவுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பாத்திரத்தில் இந்த மாதிரி பால் பிடிக்கவோ இல்லை படியவோ கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பாலை கட் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யாமல் ஃபஸ்ட் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போது பாத்திரத்துலையும் நமக்கு பால் ஒட்டி பிடிக்காது. அதே மாதிரி பாத்திரத்தோட அடியிலையும் பால் வந்து படியாமல் இருக்கும். அடுத்து இதை வந்து நமக்கு கழுவுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து டீ போடுறதுக்குமே ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையே நம்ம போடக்கூடிய டாப்ஸோ இல்லை ப்ளவுஸோ கொஞ்சம் நகர்ந்தாலும் சரி உள்ளே இருக்கக்கூடிய இன்னர்வேர் வந்து அப்படியே வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்னர்வேர் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னா தோல் பகுதியில் உள்பக்கமாக இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்ட்ரிப் கொடுத்து தச்சுக்கலாம். இதில் கலட்டி மாட்டுறதுக்காக இந்த மாதிரி பட்டன் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சுடிதார் போடும்போது இன்னர்வேர் எல்லாத்தையும் இந்த ஸ்ட்ரிப்குள்ளே விட்டுட்டு இந்த பட்டனில் மாட்டிக்கலாம். இன்னர்வேர் எவ்வளோ லூஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வெளியில் வராது. இந்த மாதிரியான பட்டன் டைப் இருந்ததுன்னா இதை கலட்டி மாட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து கழுத்து பகுதியோட சேர்த்து தைக்காமல் கையை வந்து நமக்கு அட்டாச் ஆகிருக்கும்ல அந்த இடத்துல இருந்து தைச்சிக்கிட்டா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். சுடிதாருக்கு மட்டும் இல்லை, நம்ம ப்ளவுஸுக்குமே இதே மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் தைக்கக்கூடிய டெய்லர் கிட்ட சொன்னாலே இதே மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இனி வந்து இன்னர்வேர் வெளியே தெரியுங்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்து தோல் உரித்து மசிக்கணும் அப்படின்னா கிழங்கு நல்லா சூடாக இருக்கும்போது அதை கையிலேயே தொட முடியாது. அடுத்து நம்ம தோல் உரிக்கிறது மசிக்கிறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூடாக இருந்தாலும் சரி ஈஸியாக தோல் உரிச்சு அதை டக்குன்னு மசிச்சிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. இந்த ஃபோர்க்கை நம்ம கிழங்குல குத்தி எடுத்துக்கலாம். குத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கிழங்கோட பாதி அளவு வரைக்கும் தான் குத்தணும். ஃபுல்லாக குத்திட்டிங்க அப்படின்னா கிழங்கு வந்து ரெண்டாக பிஞ்சிரும். அடுத்து நமக்கு வந்து எடுக்க முடியாது. ஸோ இப்போ வந்து நீங்கள் கிழங்கை தூக்கி பிடிச்சிக்கலாம். தூக்கி பிடிச்சிட்டு அதோட தோலை உரிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். எல்லா பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி நம்ம தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதை மசிக்கிறதுக்குமே நமக்கு வேறு எந்த பொருளும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த ஃபோர்க் மட்டுமே போதும். ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் மசிக்கிறதை விட சூடாக இருக்கும்போதே தோல் உரித்து மசிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மசிஞ்சிரும். நிறைய பேர் இதை மசிக்கிறதுக்காக டம்ளர், கிண்ணமெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை, இந்த ஃபோர்க் மட்டுமே போதும். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் எல்லாமே ஒரே மாதிரி நல்ல ஈவனாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே ஊசியில் நூல் கோர்க்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுலேயும் வயசானவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கோர்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நூல் கோர்த்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஊசியில் கோர்க்கும்போது நூல் வந்து நல்ல ஸ்டிஃபாக இல்லாமல் அந்த பக்கம் இந்த பக்கம்னு வளையிறதுனால தான் நமக்கு கோர்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த நூலை ஸ்டிஃபாக்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் சாப்பிட்ற சாதம் தான். இந்த சாதத்தில் இருந்து ஒரே ஒரு பருக்கு மட்டும் எடுத்துட்டு லைட்டாக மசிச்சுக்கலாம். ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ இப்போ நம்ம மசிச்சிருக்கிறத அப்படியே நூலோட கடைசி நுனியில் நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நூலில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஸோ ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சாதம் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறது ஃபுல்லாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா நூல் வந்து நல்ல ஸ்டிஃபாயிரும், மடங்காமல் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நூல் வந்து நல்லா காஞ்சிட்டு ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம வந்து ஊசியில் கோர்த்தோன்னா ஈஸியாக கோர்த்துடலாம். பாருங்கள், டக்குன்னு உள்ளே போயிடுச்சு. இந்த சாதத்துக்கு பதிலாக நம்ம பல் தேய்க்கிறதுக்கு உள்ள டூத் பேஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இதே மாதிரி தான். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேயாவது அவசரமாக வெளியில் கிளம்பும்போது தான் பேண்ட்டோட கயிறோ இல்லை புடவைக்கு கட்டக்கூடிய உள்பாவாடையோட கயிறோ உள்ளே போயிடும். அடுத்ததை மறுபடியும் நம்ம எடுக்கணும்னா ஒரு 4-5 நிமிஷமாவது தேவைப்படும். அதுலேயே நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும். ஸோ கயிறு வந்து இனிமேல் எப்போவுமே உள்ளே போகவே கூடாது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேண்ட்டில் எப்போவுமே கயிறு ஒன்று பெருசும் ஒன்று சிறுசுமாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ ரெண்டு முனையுமே சமமாக இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பேண்ட்டோட நடுப்பகுதி எடுத்துக்கோங்க. பேண்ட்டை சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நல்லா விரித்து வச்சிங்க அப்படின்னாலே நடுப்பகுதி உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ அந்த இடத்த நல்லா கையில் பிடிச்சிக்கோங்க.
பேண்ட்டையும் கயிறையும் சேர்த்து நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு தையல் போட போகிறோம். ஊசியில் நூல் கோர்த்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த பகுதியில் மட்டும் சின்னதாக கயிறோடு சேர்த்து நம்ம வந்து தையல் போட்டாலே போதும். இப்படி நம்ம தச்சு வைக்கும்போது கயிறு நகரவே நகராது. நம்ம பிடிச்சி இழுத்தாலும் சரி அது சுத்தமாக வரவே வராது. இதை வந்து நீங்கள் கையால் தைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் பேண்ட்டு தைச்சு வாங்கும்போது டெய்லர்கிட்ட சொன்னீங்கன்னாலே அந்த இடத்துல சின்னதாக ஒரு தையல் போட்டு தந்துடுவாங்க. இது வந்து பேண்ட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம புடவைக்கு கட்டுற உள்பாவாடைக்கும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதை நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்க போடும்போது பேண்ட்டோட கயிறு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைக்க போடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இந்த கயிறு மற்ற ட்ரெஸ்ஸோட ஒன்றோடு ஒன்று பின்னிக்கிட்டு அடுத்து நம்ம எடுக்கவே வராமல் இருக்கும்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சூப்பரான நம்ம டீ போடுற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடுற மாதிரியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் மைசூர் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
மைசூர் போண்டா பண்ணுறதுக்காக நான் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, சோடா உப்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்க இந்த தயிரும் அப்புறம் சோடா உப்பும் தான். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அது புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் தயிர் வந்து கம்மியாக மட்டும் சேர்த்துறாதீங்க. நான் சொல்லியிருக்க எல்லா பொருட்களுமே நான் சொல்லியிருக்க அளவுகளில் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம ஒரு வடை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளோட போண்டா வந்து ரவுண்ட் ரவுண்டாக வராது. இதை பாருங்கள், மாவு வந்து கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட கொஞ்சமாக மைதா சேர்த்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்மளோட போண்டாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 15 to 20 minutes வந்து ஊற விட போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம போண்டா செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணியில் இந்த மாதிரி கையில் நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக விழும். பாருங்கள், இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். போண்டா நல்லா மூழ்கி பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம போண்டா செஞ்சிடலாம். தண்ணியில் லைட்டாக கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இந்த போண்டா செய்யும்போது ஸ்டவ் எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா வெளியிலலாம் கரிஞ்சிரும், உள்ளக்க வேகாமல் இருக்கும்.
போண்டாவை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட மைசூர் போண்டா எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் Tricks எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.